உலக முதியோர் தினம் முதியோர்களுடன் படகு சவாரி செய்த மாவட்ட ஆட்சியர். உலக முதியோர் தினத்தை முன்னிட்டு கோவையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தனியார் தொண்டு நிறுவனங்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பங்களிப்புடன் முதியோர் தின விழா கோவை உக்கடம் பெரியகுளம் பகுதியில் நடைபெற்றது. இவ்விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் பல்வேறு முதியோர் இல்லங்களில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட முதியவர்கள் அழைத்து வரப்பட்டிருந்தனர். இவ்விழாவின் சிறப்பம்சமாக உக்கடம் பெரியகுளத்தில் மாவட்ட ஆட்சியர் முதியோர்களுடன் படகு சவாரி செய்தார். அப்போது ஒரு முதியவர் பெண்மணி என்னடி ராக்கம்மா பாடல் பாடி அசத்தினார். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதியோர் இல்லங்களை சேர்ந்தவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் நினைவு பரிசினை வழங்கினார். நிகழ்வில் கலந்து கொண்ட முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டதோடு வஉசி மைதானத்தில் நடைபெற்று வரும் கண்காட்சியை பார்வையிடவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர்,
உலக முதியோர் நாள் முன்னிட்டு நம்ம coimbatore மாவட்டத்தில் இருக்கிற பல்வேறு முதியோர்கள் இல்லங்கள்லேருந்து எட்டுக்கும் மேற்பட்ட இல்லங்கள்லேருந்து நூற்றி ஐம்பது பேர் வந்து இன்றைக்கி நிகழ்ச்சிகள் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் நம்ம பார்த்திங்கன்னா முதியோர்கள் பல்வேறு காலகட்டத்தில் ஒரு அறைக்குள்ளே இருக்கிறது அவங்களுக்கும் நல்லதில்லை, வெளியே வந்தால் அவங்களுக்கும் ஒரு நல்லா தோணும். அதை என்கரேஜ் பண்ணுற வகையில் இன்றைக்கி அவங்களுக்கு உக்கடம் லேக்கில் அந்த போட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அது முடிச்சுட்டு இந்த இடத்துல கலை நிகழ்ச்சிகள், அதுக்கப்புறம் லஞ்ச் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம விஓசி மைதானத்தில் நடக்கிற கண்காட்சியும் அவங்க போய் பார்க்குறதுக்கான ஏற்பாடு வந்து பண்ணியிருக்கிறோம். பல்வேறு தினந்தோறும் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் வந்து பல்வேறு ஹோம் சார்பாக ஆர்கனைஸ் பண்ணாங்க. ஆனால் எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து இதில் வந்து நம்ம வாலண்டியர்ஸும் யங்ஸ்டர்ஸ் வந்து வராங்க. இப்போ நாங்கள் ப பாசிட்டிவாக என்ன பார்க்குறோன்னா பல்வேறு ப்ரைவேட் கம்பெனிஸ் சிஎஸ்ஆர் மூலமாக அவங்க வாலண்டியர்ஸ் போயிட்டு இன் இன்ட்ராக்ட் பண்ணாங்க. மெயினாக இந்த ஹோம்ஸில் நமக்கு தேவை அந்த பணம் மட்டும் கொடுத்தா பத்தாது, அவங்க கூட சோஷியலைசேஷன் ஒரு தேவை இருக்கும். ஏன்னா அவங்க கூட வெளியிலேருந்து யாராவது வந்து பேசினா அவங்களுக்கும் நல்லா இருக்கும். ஸோ இந்த வாலண்டியர் இனிஷியேட்டிவ்ஸ் நம்ம ரொம்ப ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. ப்ரைவேட் கம்பெனிஸ்லேருந்து வராங்க, காலேஜ்லேருந்து வராங்க. ஸோ இந்த உலக முதியோர் நாளில் அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அந்த யங்ஸ்டர்ஸ் போய்ட்டு அவங்ககிட்ட பேசும்போது இவங்களுக்கு ஒரு சோஷியலைசேஷன் மீட் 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 ஆகுது. ஆனால் அந்த யங்ஸ்டர்ஸ்க்குமே நிறைய விஸ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது நல்லா என்கரேஜிங்காக நாங்கள் பார்க்குறோம். மீண்டும் பல்வேறு வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் நம்ம கவர்மெண்ட் பல்வேறு டிபார்ட்மெண்ட் சார்பாக ஹெல்த் செக்கப் வேரியஸ் இனிஷியேட்டிவ்ஸ் நம்ம எடுத்துக்கொண்டு வரோம். மீண்டும் இது இன்னும் என் என்கரேஜ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை வந்து நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பாக எடுக்கப்படும். மாண்புமிகு உயர் நீதிமன்றத்தோட டிரெக்ஷன் படி நம்ம ரெண்டு நாளாக வந்து டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டியோட சேர்மன் கூட district collector, S P, D district forest officer மூணு பேர் வந்து அக்கம்பனி பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சேர்மன் சார் வந்து ஒரு பத்தொம்போது சைட்ஸ் வந்து தேர்வு பண்ணிவிட்டு அதில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அங்கே சைட்டில் இருக்கிற கண்டிஷன் நோட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் வந்து நோட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ரிப்போர்ட்டாக வந்து அவங்க ஹைகோர்ட் சப்மிட் பண்ணுவாங்க. ஃபர்தராக ஹைகோர்ட்லேருந்து எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தாலும் நாங்கள் ஃபாலோ பண்ணிடுவோம்.
சார், ஆனைக்கட்டி சைடு வந்து ஒரு எஸ்ஆர் ஜங்கிள்னு ஒரு தனியார் ரிசார்ட் மேலே ஒரு பொதுமக்கள் குற்றம் சாட்டினாங்க. அது.
இந்த டீமோட இப்போ இன்ஸ்பெக்ஷன் போன நோக்கம் வந்து அங்கே ஏதாவது இல்லீகல் மைனிங் நடைபெற்றதான்னு பார்க்கறதா போயிருக்கிறோம். அந்த டைமில் போகும்போது அங்கே சைட்டில் இருக்கிற கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். அங்கே ஒரு பொதுமக்கள் கூட்டம் வந்தது. அவங்க கொடுத்த வேரியஸ் அவங்களுக்கு தடம் பிரச்சனை ஒன்று சொன்னாங்க, ஓனர்ஷிப் பிரச்சனை ஒன்று சொன்னாங்க. இந்த இதெல்லாம் நோட் பண்ணியிருக்காங்க. அது அங்கே போனப்போ பொதுமக்கள் சொன்னாங்க. அந்த ஃபைண்டிங் வந்து அந்த சேர்மன் டிசைட் பண்ணுவாங்க, அது என்ன ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணணும். தனியாக கவர்மெண்ட்டுக்கு நம்ம கிட்ட அவங்க இப்போ பிடிஷன் கொடுத்தா கண்டிப்பாக அதில் என்ன இருக்குன்னு நாங்கள் பார்ப்போம். நேற்று இந்த கமிட்டி முன்னாடி ரிப்ரசென்ட் பண்ணாங்க. அது அந்த கமிட்டியில் இன்க்ளூட் பண்ணிட்டு ஏதாவது டைரெக்ஷன் வருவான்னு பார்ப்போம். சரி,
சார், இங்கே இல்லீகலாக ஏதாவது மண் அள்ளுற மாதிரி எடுத்துகிட்டு இருக்காங்க சார் ஆனைக்கட்டி பகுதியில்.
அதாங்க சார், அதில் வந்து பல்வேறு நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டது. மீண்டும் இந்த ஃபைண்டிங்ஸ் ஹைகோர்ட்டில் சப்மிட் பண்ணும்போது வர டிரெக்ஷன் வந்து ஃபாலோ பண்ணுவோம்.
முதியோர் நலனுக்காக மருத்துவ பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் அரசின் பல்வேறு துறைகள் சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது எனவும் இதனை மேலும் ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மேற்கொள்ளப்படும் என்றும் கூறினார். இதுபோன்ற முதியோர்கள் வெளியில் வருவதால் அவர்களுக்கு சமூகத்துடன் இணக்கம் ஏற்படும் எனவும் இளைஞர்களும் முதியவர்களுடனும் இணைந்து கலந்துரையாடினால் நல்ல புரிதல் வரக்கூடும் என்றார். பின்னர் கோவையில் இரு தினங்களாக தொண்டாமுத்தூர், ஆனைக்கட்டி பகுதிகளில் மண்ணெடுப்பு குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது குறித்தான கேள்விக்கு பதிலளித்த மாவட்ட ஆட்சியர், உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி மாவட்ட சட்ட சேவைகள் ஆணைய சேர்மன், மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர், வனத்துறை அதிகாரிகள் ஆகியோர் இணைந்து ஆய்வு மேற்கொண்டதாகவும் பத்தொன்பது இடங்களில் ஆய்வு மேற்கொண்டதாக கூறினார். மேலும் அப்பகுதியில் தரம் குறித்தும் ஏற்கனவே எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் இது குறித்து உயர்நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் எனவும் கூறினார். ஆனைக்கட்டி பகுதியில் ஆய்வு மேற்கொள்ள சென்றபோது அங்கு செயல்படும் தனியார் ரெசார்ட் சம்பந்தமாக அதிகாரிகளிடம் பொதுமக்கள் முறையிட்டது குறித்தான கேள்விக்கு அந்த ரெசார்ட் மீது ஒரு சில பிரச்சனைகள் குறித்து மக்கள் சிலர் குறிப்பிட்டதாகவும் குறிப்பாக வழித்தடங்கள் குறித்து தெரிவித்ததாகவும் அது சம்பந்தமாக சேர்மன் முடிவெடுப்பார் என்றார். மேலும் ரெசார்ட் பிரச்சினை குறித்து தனியார் மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்தால் விசாரணை மேற்கொள்ளப்படும் என பதிலளித்தார்.
Garuda Voice.